ஓகே, இப்போ இந்த மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பொதுவாக கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சாலே வந்து எல்லார் வீட்லயும் குட்டி குட்டியா அகல்லாம் ஏத்துவாங்க இல்லையா?
கண்டிப்பா.
ஏன் அந்த அகல் ஏத்துறோம்?
அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வந்து அகல் ஏற்றுறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம தெய்வ ஒளி திருவண்ணாமலை எப்படி ஜோதி எரியுதோ அந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் பிரகாசமாக ஒளிச்சு எந்த ஒரு துன்பம் கஷ்டம் இல்லாமல் இனிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போயிட்டு தெய்வத்தை லட்சுமி கராத்தை நம்ம உள்ளே கூப்பிட்றோம், அனுகிரகங்களையும் அணைக்கிறோம்.
கார்த்திகை மாதம் வந்தா இன்னொரு ஒரு விஷயம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். என்னன்னு கரெக்டா சொல்லுங்க.
ஐயப்பன்.
கரெக்ட். ஏன் ஐயப்பனுக்கு இந்த மாதம் ரொம்ப உகந்த மாதம்?
அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மைந்தன் அவர் பேர், சரிங்களா? ஐயப்பன் வாங்க, நிறைய பேர் மணிகண்டன் வாங்க. மோகினி வேஷம் போட்டு தான் அவர் ஐயப்பனாக பிறந்தார். காட்டில் இருந்தார். எந்த மலையில் வில்லு விட்டார் அந்த மலையில் நான் இருப்பேன்ட்டு கேரளாவில் போய் விழுந்தது அந்த அம்பு. 48 நாள் வந்து விரதம் இருந்தோன்னா நம்மளுடைய ஆரோக்கியம் தான் அதிகமாக ஆகும். அந்த மாதிரி வந்து சனீஸ்வரன் பகவான் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் எங்கள் பக்தர்கள் வந்து ஏற்றுப்பாங்க. நீ சொன்னது அப்படியே நடக்கும், நீ அவங்களுக்கு எந்த ஒரு விளைவும் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஐயப்பன் உத்தரவு கொடுப்பார். ஐயப்பன்ல என்ன பண்ண போறாரு? நீ வந்தியா வரலையா நோட்டு அட்டன்ஸ் எடுத்தா போட போறாரு, ஒன்னுமே கிடையாது.
பட் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் கடைபிடிக்கிறதே இல்லை.
எனக்கு உண்மையாலேயே சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், மாலை போட்டிங்கன்னா கடவுளுக்கு உண்மையா இருங்க.
ஆமா, ரொம்ப அது வருத்தமாவும் இருக்கு. YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல நம்ம கூட நம்மளோட கெஸ்ட் பால் முனி இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ உங்களை 2 மாசம் கழிச்சு சந்திக்கிறோம். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கும், எல்லாம் இறைவன் புண்ணியம்.
கண்டிப்பாக எல்லாம் வல்ல இறைவன்.
ஓகே, இப்போ இந்த மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பொதுவாக கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சாலே வந்து எல்லார் வீட்லயும் குட்டி குட்டியா அகல்லாம் ஏற்றுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அந்த கடைசி 3 நாள் வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். அது ஏன் அந்த அகல் ஏத்துறோம்?
அதாவது பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வந்து அகல் ஏற்றுறோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம தெய்வ ஒளி திருவண்ணாமலை எப்படி ஜோதி எரியுதோ அந்த மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் பிரகாசமாக ஒளிச்சு எந்த ஒரு துன்பம் கஷ்டம் இல்லாமல் இனிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போயிட்டு சில தத்திரங்கள்லாம் ஒளின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த நாளில் மார்கழி மாதத்தில் விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷமான நல்ல நாள். இது வந்து நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இறந்தவங்களுக்கு எப்படி வீட்டு வாசலில் ஒரு குடுவையில் தண்ணி வைக்கிறோமோ இல்லை தெய்வத்துங்களுக்கு தண்ணி வைக்கிறோமோ அந்த மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் இந்த மார்கழி மாதம், அந்த மாதத்தில் வந்து விளக்கு வச்சு ஏற்றி தெய்வத்தை லட்சுமி கராத்தை நம்ம உள்ளே கூப்பிட்றோம், அனுகிரகங்களையும் அணைக்கிறோம். பஞ்சபூதங்கள் 5 எப்படி இருக்கோ அதில் இந்த விளக்குன்றது ஒரு நெருப்பு, அக்னி சாட்சா, சரிங்களா? அந்த விளக்கு எரியும் போது நம்ம வீடு ஜொலிக்குமோ எப்படி ஜொலிக்குதோ அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக பிரகாசமாக ஜொலிக்கும்.
ஓகே, அப்ப ஏன் அந்த கடைசி 3 நாள்ல மட்டும் பயங்கரமா நிறைய மல்டிபிள் விளக்கு ஏத்தி அது ரொம்ப சூப்பரா இருக்கும். சில சமயம் மழை எல்லாம் கூட வரும். ஏன் அந்த கடைசி 3 நாளுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம்?
ஏன்னா பார்த்தீங்கன்னா, தெய்வத்துக்கு வந்து ஆராதனை நிறைய விஷயங்கள் புனஸ்காரம்லாம் நிறைய பண்ணுவாங்க. அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து பண்ண முடியாது.
குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான் பண்ண முடியும். இப்போ ஸ்டார்டிங் டே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று தான் ஏற்றுவாங்க, வீட்டு வாசலில் என்ட்ரன்ஸில் ஏற்றுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாசல் வரைக்கும் வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக ஃபுல்லாக அப்படியே நம்ம ஓல்டு பில்டிங் ஃபுல்லாகவே அங்கங்கே குட்டி குட்டி விளக்கு ஏற்றிடுவாங்க. இதை ஏற்றவே தான் நம்மளோட மன நிம்மதியும் மன ஆற்றலையும் நிறைய விஷயங்களையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒளி தீபன்றது நிறைய விஷயங்கள். இப்போ வந்து சொல்லுவாங்க, நான் தான் கடவுள், கடவுளை நம்பு, ஆனால் கடவுள் நான் தான் சொல்கிறேன் நம்ம. அந்த மாதிரி நம்மளுடைய ஆத்மா ஒளி இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய மூச்சு சுவாசம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு தெய்வீக வழிபாடு உள்ளது. இந்த விளக்கு நம்ம எவ்வளோ ஏற்றுறோமோ அவ்வளவும் செல்வ செழிப்போட நல்ல ஒரு தெய்வீக ஒரு இது கிடைக்கும்.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. இன்னொன்னு, இந்த கார்த்திகை மாதம் வந்தா இன்னொரு ஒரு விஷயம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். என்னன்னு கரெக்டா சொல்லுங்க.
ஐயப்பன்.
கரெக்ட். ஏன் ஐயப்பனுக்கு இந்த மாதம் ரொம்ப உகந்த மாதம்?
அதாவது பார்த்தீங்கன்னா கார்த்திகை மைந்தன் அவர் பேர், சரிங்களா? ஐயப்பன் வாங்க, நிறைய பேர் மணிகண்டன் வாங்க. இதில் வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் அவர் இருந்தவர், சரிங்களா? அவருடைய ஹிஸ்ட்ரி வரலாறு எல்லாருக்குமே தெரியும். பெருமாள் சிவன் என்ற ஒரு அவதாரத்தில் மோகினி வேஷம் போட்டு தான் அவர் ஐயப்பனாக பிறந்தார். காட்டில் இருந்தார். எந்த மலையில் வில்லு விட்டார் அந்த மலையில் நான் இருப்பேன்ட்டு கேரளாவில் போய் விழுந்தது அந்த அம்பு. அதனால் பார்த்தீங்கன்னா அதனால் ஐயப்பன் கோயில் அங்கே நிர்ணயிக்கப்பட்டது. அந்த மாதிரி விஷயத்தில் கார்த்திகை மாதத்தில் அவர் வந்து நல்ல ஒரு வழிமுறைகள்லாம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா அந்த மாதம் அவருடைய நாள், அந்த மாதம். இப்போ எப்படி பிள்ளையார் சக்தி 9வது மாதம் வருது, அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் டே அந்த நாட்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கு ஏன் வந்து நம்ம பூஜை புனஸ்காரம் பண்ணுறோன்னா, ஒரு மண்டலம், அந்த ஒரு மண்டலம்ன்றது எத்தனை நாள் சொல்லுங்கள்?
48.
48 நாள். நம்மளுடைய உடம்புல இருக்கிற நம்ம எவ்வளோ மாமிசம்லாம் சாப்பிட்ருப்போம், எவ்வளோ கண்டதெல்லாம் சாப்பிட்ருப்போம், தேவையில்லாதெல்லாம். அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா குளிர்காலம், மழையும் பெய்யும் வெயிலும் அடிக்கும். இந்த ரெண்டுமே பருவம் மாறும் போது நம்மளோட உடல் நிலைமும் சீற்றமும் மாறும். ஃபீவர் வரும், ஜுரம் அடிக்கும். இந்த கிளைமேட் மாற மாற நம்மளோட உடல் ஆரோக்கியங்களும் கம்மியாகும். ஆனால் அந்த 48 நாள் எல்லாமே பியூர் வெஜிடேரியனாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், உங்களோட உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் அந்த 48 நாள் மண்டலம் வந்து இதுன்னு இல்லை, எந்த மாதமாக இருந்தாலும் கடைப்பிடிங்கன்னு சொல்கிறோம். வருஷத்தில் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். ஆடி மாதம் வரும், மயான கொள்ளை வரும், ஐயப்பன் சீசன் வரும், அப்புறம் காளி, அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்கள் வரும். அந்த மாதத்தில் ஒரு வருஷத்தில் நம்ம எதனா ஒரு 48 நாள் வந்து விரதம் இருந்தோன்னா நம்மளுடைய ஆரோக்கியம்தான் அதிகமாக ஆகும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் நிறைய விஷயங்களை வந்து நம்மளை வந்து நீங்களாம் மேக்கப் தான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நம்ம நல்ல ஃப்ரூட்ஸு காய்கறி எடுத்து உணவு நல்லா சாப்பிட்டோன்னா நம்மளே ஷைனிங் பளபள ஆகலாம். அதனால் ஒரு தெய்வத்துக்கு இந்த நாளில் இது இருங்க, ஏன்னா இயற்கை சீற்றங்கள் மாற மாற நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மாறி போகணும். அப்போ தான் நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடி இல்லாமல் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் போல் வாழ்ந்துன்னு போகலாம்.
இப்போ ஒரு காலத்துல ஐயப்பனுக்கு மாலை போடுறது அப்படின்னா பயங்கரமா அந்த நாட்கள்லாம் பார்த்து சுத்த பத்தமா இருந்து எல்லாம் பண்ணுவாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் கடைபிடிக்கிறதே இல்லை.
எனக்கு உண்மையாலே சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், மாலை போட்டிங்கன்னா கடவுளுக்கு உண்மையாக இருங்க.
ஆமா, ரொம்ப அது வருத்தமாவும் இருக்கு.
நான் வந்து என்ன ஒருத்தர் கேட்டாங்க, நீ நீயா இருக்கிறிய பரவாயில்ல சந்தோஷம். ஆமாம், நான் நானாக இருக்கேன். எனக்கு தோணுச்சுன்னா இன்றைக்கி நான் குளிப்பேன், குளிக்காமல் போவேன். கோயிலுக்கு நான் சாமி எப்படி வேணாலும் கும்பிடுவேன். நான் நானாக தான் இருக்கிறேன். அந்த தெய்வத்தை ஏமாற்றி 48 நாள் நான் ஒரு பொழுது இருந்து நான் சுத்தமாகறேன்ப்பா. நான் எல்லாரையும் அச்சு சண்டை போட்டிருந்த ஏரியாவில் இதுக்கு முன்னாடி, இப்போ நான் சண்டை போடாமல் உனக்கோசம் கரெக்டாக இருக்கேன். மாலையை கைட்டு நம்ம என்ன திருப்பி பண்ண போகிறோமோ அதுதானே ரிட்டர்ன் பண்ண போகிறோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுல்ல. அதுக்கே மாலை போட்டு ஒரு வேஷம் போடுறாங்க, எனக்கு சத்தியமாக தெரியல. இப்போ என்னென்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, டூர் பயணம் மாதிரி ஆயிடுச்சு. 6 நாள் கொடைக்கானல், குற்றாலம், இது போய் சுற்றிட்டு வரலாம், 6 நாள் கேரளா ட்ரிப் ஆச்சு அப்படின்ற மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓப்பனாக சொல்ல போனால் மலையில் ஐயப்ப மாலை போட்டணும் ரொம்ப தப்பு பண்ணுறாங்க. எப்படி சொல்கிறது, ஒரு நம்மளோட உடம்பு நம்ம அழிக்கக்கூடாது, இதான் ஃபஸ்ட்டு ரீசன். ஒரு பாக்கு போடுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு புகை பிடிக்கிற பழக்கமாக இருக்கட்டும், ஒரு குடி பழக்கம், இதெல்லாம் நிறுத்தத்துக்கு தான் அந்த 48 நாள் வந்து ஐயப்பா நான் சுத்தபத்தமாக விரதம் இருந்து வரேன்ட்டு. ஆனால் எல்லாமே பண்ணுறானுங்க. எது பண்ணக்கூடாதுன்னு நினச்சாலும் எல்லாமே பண்ணுறாங்க. எதுக்கு போடுறாங்கன்னே தெரியல. சாமி சொல்லிச்சா எங்களை மாலை போட்டு இதெல்லாம் பண்ண விடு. ஐயப்பனுக்கு மாலை போட்டால் எதுவுமே பண்ண, கடவுள் எந்த கடவுளுக்கு மாலை போட்டாலும் நம்மளோட கெட்ட பழக்கங்களை வழக்கங்களை எல்லாமே அடியோட மறக்கணும். அதுதான் நல்ல ஒரு மனிதனுக்கு அழகு. தெய்வத்துக்கும் அதான் அழகு, தெய்வமும் அதான் எதிர்பார்க்குது. நீ எந்த பழக்கமும் இல்லாமல் வா. சில பேர் என்ன பண்ணுறாங்க, மாலை போடுற, அதாவது தீட்டுன்றது வந்து நம்ம மனசில் ஏற்படுத்திக்கிறது தான் தீட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் எல்லா மீடியாலேயும் சொல்லுவேன். என்ன விஷயம்னு சொல்றேன்னா, ஒரு மாலை போட்டோன்னா சுத்த பத்தம்னு எதிர்பார்ப்போம். சுத்தன்றது நம்மளுடைய நல்லதுக்கு தான். ஏன்னா தேவையில்லாத கிருமி நாசினிகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம சுத்தம் இல்லாமல் ஒரு குப்பையில் போய் உட்காரோமா, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நம்ம தப்பான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். என்ன நம்ம தப்பான விஷயம் பண்ணுறோம்னா, ஐயப்பன்றது ஒரு கன்னிசாமி. அப்போ அவர் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி தான் பஞ்சமாதாவை எப்பயோ கல்யாணம் பண்ண, ஏன் ஒரு கோயில் கீழே உட்கார வச்சுட்டு இருக்காரு. எப்போ கன்னிசாமி வராமல் இருக்காங்களோ அப்போ தான் நான் மாங்கல்யம் கூடுவேன், உன்னை கல்யாணம் திருமணம் செய்வேன். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க என்னம்மா பண்ணுறானுங்க, மாலையை போட்டுக்கிறானுங்க, துண்டை ஒரு ஃபேஷனாக போட்டுக்கிறாங்க, லவ் பண்ணுற பொண்ணை பைக்கில் கட்டி பிடிச்சி இட்டுன்னு போகிறாங்க. அது ஏன் பண்ணுறீங்க? ஏன் 48 நாளில் வந்து அந்த பொண்ணை நீங்கள் லவ் பண்ணாமல் பேசாமல் இருந்தால் அந்த பொண்ணு வேற ஆள் கூட போயிடுமா? என்னுடைய கேள்வி. நான் பேச கொள்ளு சுத்தங்க அதெல்லாம் பற்றி நான் தப்பாக மாலை போட்டுன்னு சில பேர் ரொம்ப அப்படியே கட்டி பிடிச்சின்னு போகிறது பைக்கில் பார்க்குறேன், ஒரு மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் போகிறது. நான் தப்பாக சொல்ல, தப்பாக நடந்துக்கிறவங்கள தான் சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மாலைக்குன்னு ஒரு மரியாதைன்றதே போயிடுச்சு. ஏன்னா இத்தனை வருஷத்தில் நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கோங்க, நானே ஒரு 5-6 வருஷம் மலைக்கு போயிருக்கேன். இத்தனை வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு, என் கருத்துக்கு தெரிஞ்சு, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன் எல்லாருமே போயிருக்காங்க ஐயப்பன் கோயிலுக்கு. இது வரைக்கும் நான் இந்த நியூஸில் கேரளாவில் வந்து கிருமி நாசினி அந்த பம்பா தண்ணியில் வந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஆக்சிடென்ட் அதிகமாக ஆகுது, விபத்துகள் அதிகமாக ஆகுது. தண்ணிக்கு மேலே மலைக்கு போனால் கடைக்கு கொடுக்க மாட்டேன்றாங்களா, கடையில் வந்து பாட்டில் தண்ணி கிடையாதுன்றாங்க. சரி, ஏதோ அங்கே விலங்குகள்லாம் இருக்குது, காடை வந்து அசுத்தம் பார்த்தா கூடாதுன்றதுக்கோசம் தண்ணி எப்படியோ கொடுக்குறாங்க. ஏங்க விபத்து நடக்குது, ஆக்சிடென்ட் ஆகுது, சாமியை பார்க்க முடியாமல கீழே வந்து நெய் தேங்காய் உடச்சிட்டு வந்து இது பண்ணுறாங்க. நான் ஒன்றுன்னு சொல்லட்டுமா, கர்மா is always. நான் அடிக்கடி சொல்லுவேன், நீ என்ன விதைக்கிறியோ அதை மட்டும்தான் அறுவடை செய்ய முடியுமே தவிர வேற எதுவுமே பண்ண முடியாது. ஐயப்பனை போனால் 48 நாள் என்னை மாற்றம் கொத்துருவாரு, யார் யார் கொடுக்கணுமோ அவருக்கு மட்டும்தான் கொடுப்பாரு, எல்லாருக்கெல்லாம் குத்துற மாட்டார். எல்லாருக்கும் குத்துறாருன்னா அப்போ உனக்கு எனக்கு இன்னைக்கு நான் ஒரு கொலை பண்ணுறேன், 48 நாள் மாலை போட்டுக்கிறேன், ஐயப்பன் எனக்கு மாற்றம் குத்துருவாரா? பெயில் ஜெயில் எல்லாம் பார்த்துருவாரா? சும்மா அதெல்லாம் நம்ம மனசு தான் காரணம். எங்க இருந்தாலும் கடவுளை கும்பிடலாங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏங்க இந்த கார்த்திகை மாசம் வந்து 48 நாள் ஒரு பொழுது வந்து 6 நாள் ட்ரிப் அடிக்கிற நீங்க உங்க வீட்டு தெருமனையிலே ஒரு ஐயப்பன் இருப்பாரு, அதை கண்டுன்னு கூட இருந்திருக்க மாட்டாங்க. நானே இருமுடி காட்டுறேன், நானும் கோயிலுக்கு போறேன், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக இருக்கிறேன், என்ஜாய்மெண்ட்டுக்கு போறாங்க எல்லாம். சாமி பார்க்கணும்னு யாருங்க போறா? என்னோட கேள்வி என்னன்னா, கார்த்திகை மாசம் தான் நீங்க ஐயப்பனை பார்க்க போகணுமா? நம்ம வீட்டு தெருவில் இருக்கிற பெரியாரோ இல்லை ஐயப்பனோ இல்லை நம்ம எங்கேயாச்சும் நிறைய இடத்துல ஐயப்பன் கோயில் இருக்குது. நம்ம சென்னையிலேயே மெரினா சைடு கூட ஐயப்பன் கோயில் இருக்குது. எங்க வேணாலும் போய் பார்க்கலாமே, இந்த சீசன் தான் போய் பார்க்கணுமா? ஏன் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. எங்க தெய்வம் வழிபட்டாலும் தெய்வம் தெய்வம் தாங்க. நீங்க இடிச்சு மோதி லைன்ல நின்று, அதாவது ஃப்ரீ தரிசனம், காசு குத்தா ஒரு தரிசனம், அங்கெல்லாம் போயிட்டு பணத்தை நீங்களாம் கொட்டுறீங்க. எங்க போய் தெய்வத்தை கும்பிட்டு வழிபட்டாலும் தெய்வம் தெய்வம் தான். நீ இவ்வளோ கொடுத்து தான், அந்த லஞ்சம் கொடுத்து தான் அந்த தெய்வத்தை பார்க்கணும்னா கூட அது தெய்வமே இல்லையே.
ஆக்சுவலா என்ன இப்ப நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட். நான் பாக்குறேன், சில பசங்கெல்லாம் பாக்குறேன். அந்த பசங்களை எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாலை போட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா.
மாலை போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸோட போய் நல்லா அந்த ஒரு வாரம் ஜாலியா அந்த ட்ரிப்பு போயிட்டு வர மாதிரி போறாங்க. அப்போ கடவுள் மேல இருக்கிற ஒரு ஈர்ப்பை வந்து இவங்க ஏன் வந்து தப்பா பயன்படுத்துறாங்க?
என்னோட கேள்வி என்னன்னா, என் வீட்டாண்ட வந்து அவர் குருசாமியாவே ஆயிட்டாருங்க. இது வரைக்கும் ஐயப்பன் உனக்கு என்ன மாற்றம் கொடுத்தார்? 18 வருஷம் நீ போய் பூஜை எல்லாமே பண்ணிட்ட. நான் ஐயப்பனை தப்பா சொல்ல, உன்னை தப்பா சொல்ல, மாலை போடுவங்க யாருமே தப்பா சொல்ல. அப்ப நீ என்ன கடை பிடிக்கலங்க? அப்போ உன் மேல ஏதோ குற்றம் இருக்கு, உன் மேல ஏதோ தப்பு இருக்கு, அதை திருத்திக்கோ. இத்தனை வருஷம் போறிய ஐயப்பன் உனக்கு ஏன் எதுவுமே செய்யாம இருக்கிறாரு? ஏங்க ஒரு கோயிலுக்கு போனா மாற்றம் வரணும் தான் அந்த கோயிலுக்கே நம்ம காலடி வைக்கிறோம். நல்லா யோசிங்க, புரிஞ்சுக்கோங்க. உங்களோட பணத்தையும் உங்களோட நேரத்தையும் வீணாக்காதீங்க தயவு செஞ்சு. ஒரு மாற்றம் வரணும் தான் நம்ம போறோம். அந்த மாற்றமே இல்லாம நீங்க ஏன் போறீங்க? அப்போ நீங்க ஏதோ தப்பு செய்றீங்க. உங்களை அறியாமை விஷயத்தால நிறைய விஷயங்கள் பண்றீங்க. நம்மள தெளிவாங்க, முதல்ல தெளிவாகுங்க. என்ன பண்றோம் ஏது பண்றோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்குள்ள மாத்திக்கினா மட்டும்தான் உண்டு. இந்த மாசம் யார் இருக்குங்கம்மா நல்லா சம்பாதிக்கலாம்? வேன்காரங்க சம்பாதிப்பாங்க, கேரளா மக்கள் சம்பாதிப்பாங்க, இவங்க சம்பாதிப்பாங்க. இவங்க சம்பாரிச்சுலாம் திரும்ப அவங்க கொடுப்பாங்க.
இவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றுமே இல்லை. ஐயப்பன்ல என்ன பண்ண போறாரு? நீ வந்தியா வரலையா நோட்டு அட்டன்ஸ் எடுத்தா போட போறாரு, ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நீ பார்க்க வர உன் கடமை, பார்த்துட்டு போ.
இப்போ ஐயப்பனுக்கு மாலை போடணும்னா என்னென்ன விஷயங்கள் கட்டாயமா நம்ம கடைப்பிடிக்கணும்?
கண்டிப்பாக ஒரு பொழுது 48 நாள் மண்டலம் இருக்கணுங்க. 48 நாள் மண்டலம் கன்னி பூஜைலாம் முதல் நாள் போகிறவங்க கன்னி பூஜை போடுவாங்க, சரிங்களா? கன்னி பூஜை போட்டோடனே காலை மாலை இரு வேளையும் தலைக்கு தான் குளிக்கணும். இல்லை தலைக்கு குளிக்க முடியல, உடல் ரீதியாக பிரச்சனை கூட உடம்புக்கு கூட குளிச்சிக்கலாம். காலைல தலை குளிச்சுட்டு ஈவினிங் உடம்பு கூட குளிச்சிக்கலாம். சாப்பாடு கூட ஒரு லிமிட்டு தான் எடுத்துக்கணும். காலைல 2 இட்லி, மதியானம் வந்து அதான் நம்ம கொஞ்சமாக சாப்பிடணும். ரொம்ப ஆகாரமாக சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா நம்ம ஏன் இந்த 48 நாள் கூட அந்த சாப்பாடு லிமிட்டு கூட கம்மி பண்ணுறோன்னா, போகிற நாடோ போகிற ஊரோ நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி அங்கே இருக்காது, எதிர்பார்க்க முடியாது, டிஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு கம்மி பண்ணிக்கலாம். சில இடத்துல நல்லாயிருக்கும், சில இடத்துல நல்லா இருக்காது, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நைட்டு 6 மணி ஆனவுடனே எதனா ஒரு கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும். நானும் மாலை போட்டேன், ஏதோ இருந்துட்டேன், 10 பேர் என்ன பார்க்குறாங்க சாமி. மாலை போட்ட கையோட வீட்டில் வந்து சாமியை வணங்கணும், பெற்றவங்களை வணங்கணும், கோயிலுக்கு போகணும். ஈவினிங் அதே மாதிரி குளித்த கையோட கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வரணும். உங்களால் முடிஞ்ச அன்னதானமும் யாருக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தூங்கும் போது தலைக்காணி பெட்ஷீட் இல்லாமல் தான் படுக்கணும், வெறும் தரையில் தான் படுக்கணும். இப்போ யாரும் வெறும் தரையில் படுக்க மாட்டுறாங்க, ஃபேஷன் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா, செருப்பே போடுறாங்க, செருப்பே போடக்கூடாது.
ஆக்சுவலா ஏன் செருப்பு போடக்கூடாது?
கல்லும் முள்ளும் காலுக்கும் மெத்தைன்றாங்க. சும்மாவா சொன்னாங்க? ஏங்க இது வந்து ஒரு சனீஸ்வரனுடைய எப்படி சொல்றது சாபக்கேடு கூட சொல்லலாம். சனீஸ்வரன் பகவான் வந்து ஐயப்பன்ட்ட பேசுறாரு, பக்தர்களுக்கு நீ என்ன சோதனை கொடுப்பேன்னு கேட்குறாரு. நான் சொல்கிறேன், தாடி எங்கிடிய வளர விட்டு, யார் சொல்கிறா? சனீஸ்வரன் பகவான் சொல்கிறாரு, தாடி எங்கிடிய வளர விட்டு துணி சரியான கருப்பு துணியில தான் உங்களை நான் பார்ப்பேன், காலுக்கு செருப்பு இல்லாமல் போகிற இடம்லாம் கரடு முரடாக இருக்கும்னு ஒரு கதை சொல்கிறாரு. ஐயப்ப மாலைக்கு எப்படி போகிறாங்களோ பயணிக்கிறாங்களோ, மாலை போட்டாங்களா பாருங்களேன், தாடிலாம் அப்படியே வளர்ந்துருக்கும். ஃபுல்லாமே எல்லாமே கருப்பு துணி போட்டுப்பாங்க, ஃபுல்லாக கருப்பு ப்ளூ கலரு, ஃபுல்லாக காவி துணியிலே இருப்பாங்க, சாமியார் வேஷத்துலேயே இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே இப்போ எப்படி சொல்கிறது, ஒன்றா தம்பத்திய வாழ்க்கையில் இன்ப வாழ்க்கையில் இருக்க முடியாது. சாமின்ற ஒரு இது ஒரு பரதேசி வாழ்க்கை மாதிரி வாழ்வாங்க அந்த 48 நாளைக்கு. சாமி தான் குளிப்பாங்க, சுத்தபத்தமாக இருப்பாங்க. அவங்களோட போக்கெல்லாம் எப்படி இருக்குன்றது நல்லா டீசெண்டாக இருக்கிற பையன் தாடி கிடியெல்லாம் வச்சுருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து சனீஸ்வரன் பகவான் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் எங்கள் பக்தர்கள் வந்து ஏற்றுப்பாங்க. நீ சொன்னது அப்படியே நடக்கும், நீ அவங்களுக்கு எந்த ஒரு விளைவும் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஐயப்பன் உத்தரவு கொடுப்பார். இந்த மாதிரி விஷயங்களை ஒரு தெய்வம் சொல்றதா அப்படியே தான் கடைபிடிச்சிட்டு வராங்க.